நம்ம முன்னோர்கள் அது மாதிரி வாழலை. இந்த எழுதுகிற நேரத்தில் தான், ஜோதிடத்தில் எழுதுகிற நேரத்தில் இப்போ வண்டி வாகனங்கள் இருக்கிற மாதிரி அப்போல்லாம் இல்லை. அது வேற, இந்த சமாச்சாரம்லாம் நிறைய வேறு. இதெல்லாம் நான் ஆய்வுக்கு எடுக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு நாளும் ஆய்வுக்கு எடுக்கிறேன். அவங்க சொல்லிட்டு போகிற நேரத்தெல்லாம் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருந்தது. இறை பற்றி மட்டுமே இருந்தது. அந்த நேரத்தில் இறைவன் இருக்கிறான் என்ற எண்ணங்கள் மட்டுமே தோன்றி கொண்டிருந்தது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் ஆலயத்தை வகுத்தார்கள். நம்ம ராஜராஜ சோழனாக இருக்கட்டும், பல்லவ மன்னர்களாகட்டும், அவங்க கட்டுறத்தந்தான் மாட்ட மாளிகை கோழி கோழி கோபுரம்லாம் கட்டலாம். ஆனால் கோயிலையும் ஆலயத்தையும் குளங்களையுமே சீரமைத்தார்கள். ஏன்? நமக்கு வருகின்ற பின்னாடி வருகின்ற தலைமுறைகள், நமக்கு பின்னாடி வருகின்ற சந்ததிகள் எல்லாரும் நலமுடன் வாழ வேண்டும், இறை பற்றோட மிகுதியாக இருக்கணும். வணக்கம் எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, துளாராசிக்கு இந்த செப் புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? தமிழ் மாதம் என்று சொல்லக்கூடிய இறைவனுடைய மாதமாக இந்த மாதம் குணப்படுது. இதில் தான் மகாலயபட்சம், நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள். ஏன் அதை மட்டும் உங்களுக்கு நான் உன்னிப்பாக சொல்கிறேன்னா, பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகம் மோட்சகதி என்று சொல்லக்கூடிய நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கறது. அந்த இடத்துல சூரிய பகவான் kanni ராசியில இடம் பெறக்கூடிய இடம் பன்னெண்டாம் இடத்துல. அப்போ நாமளுடைய சூரிய பகவான் தான் பித்ருகாரகன். நம்ம எல்லாரும் ஜீவராசியும் உற்பத்தியாகக்கூடிய இடமே சூரிய பகவானுடைய ஒளி இருந்தால்தான். அவர் நின்றுட்டார்னா வேலையை முடிஞ்சுது, உலகம் சந்தித்து விடும். அனைத்துக்கும் அதிபதியாக சூரியன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த பூமி சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்ல, வளிமண்டலங்கள் அனைத்திற்கும் அவரே தான் இருக்கார். ரெண்டு பேருமே தான் தாய் தந்தையர் என்று சொல்கிறோமில்ல. ஏன் உங்களுக்கு மட்டும் அதை மட்டும் சொல்லியிருக்கேன்னா, நம்மளுக்கு பதினோராம் அதிபதி பத்தாம் அதிபதி சந்திரன் என்று சொன்னால் பத்தாம் அதிபதி ஆகும், பதினோராம் அதிபதி சூரிய பகவானும் வரார். நம்ம முன்னோர்களுக்கு அமைப்பு பதினோராம் இடம், அவங்க பன்னெண்டாம் இடத்துல சம்பந்தப்படுவார். அவங்களுக்கு தர்ப்பணம் சார்ந்த விஷயத்தை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கொண்டாலே நூற்றுக்கு நூறு பாகம் அந்த பன்னிரெண்டாம் இடத்தில் அமரக்கூடிய தீவினைகள் அகலும், லாபம் தரும். பதினோராம் அதிபதி அவர் ரெண்டாம் இடத்துல சம்பந்தப்பட்டால் வருமானம் என்பது இருக்கும். தயவு செய்து புரிஞ்சுங்க. பன்னெண்டாம் இடத்து விரையாதிபதியில் வந்து விரயத்தில் வந்துட்டாருன்னு நினைக்காதீங்க. அவர் வீட்டுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வரார். அப்போ வருமானம் என்பது வந்து கொண்டிருக்கும், மறைமுக வருமானமாக இருக்கும். துளாராசி பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் நீச்சகதி வருகின்ற நேரம் இந்த மாசத்துல இருபத்தஞ்சு தேதிக்கு அப்புறம், புரட்டாசி இருபத்தஞ்சு தேதிக்கு அப்புறம் நீச்சகதி பெறுவார். எங்க? பன்னெண்டாம் இடத்துல. அதுதான் பாரு, பன்னெண்டாம் இடத்துல தான் அதுவும் நடக்குது. துளாராசிக்கு மட்டும் ஏன் இந்த வேதனை? காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாம் இடம், அவங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் நீச்சகதி. நாம் உறக்கம் சார்ந்த விஷயங்கள் இல்லாமல் போனதெல்லாம் இந்த மாதம்தான். இறை நாட்டத்தோட நாம எம்பெருமான் ஏழுமலையான் வெங்கடாஜலபதியை நினைத்து வரவும், அந்த முருகப்பெருமானை நினைத்து வரவும் என்னன்னா சொல்லுங்க.
உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தன்மையும் பெறும். ஏன்னா அதுவும் சொல்லிடுறேன், பன்னெண்டாம் அதிபதி நம்ம ராசிக்குள்ளே வந்துடுவார். பதினஞ்சு தேதி வரைக்கும் தான் உச்சம் பெறுவார். செலவீனங்கள் உயர்ந்து காணப்பட்டாலும் இது நன்மை தரக்கூடிய செலவினங்களாக இருக்கும். நம்ம வேலைக்கான அமைப்பு, வேலை என்னென்ன வேணுமோ அதுக்கான அமைப்புகள்லாம் தேடி வரும். இது வரைக்கும் இல்லாத ஒரு பா என்ன சொல்லலாம் பரிமாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எப்பவுமே கிடையாது. இந்த மாதிரி சூரியனோட சுக்கிரன் தொடர்பு கொண்டு கொடுக்கிற அமைப்புல தனித்து தான் செவ் நீச்சகதி பெறுவார். சுக்கிர பகவான் தனிப்பட்ட முறையில் தான் நீச்சகதி பெறுவார். இந்த நேரத்தில் எப்பனா ஒரு டைம் தான் இந்த மாதிரி நிகழ்வுலாம் நடக்கிறதுக்கான அமைப்பு. சூரியன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு நீச்ச பங்கம். சனி பகவானுடைய பார்வையால் வேலை சார்ந்த விஷயத்தில் மட்டும் நமக்கு அக்கறை ரொம்ப வெளியூர் பயணத்தை ஏற்படுத்தும். வெளியூர் பயணங்கள் ஆன்மீக பயணங்கள் மட்டுமே இந்த நேரத்தில் காணப்படும். இல்லை வேலை சார்ந்த விஷயத்துக்காக வெளியூர் போகிறது, தொழிலை மேம்படுத்துறது, தொழிலை என்ன பண்ணுறது தெரியாம முடிக்கிறோமில்ல. வண்டி வாகனங்களை வாங்கிறது, கடனாக இருந்தால் கூட வண்டி வாங்கணும், கார் வாங்கினங்க அப்படின்ற எண்ணமெல்லாம் உருவாகும். ரெண்டாம் அதிபதி நம்ம ராசிக்குள்ளே இருக்கார், செவ்வாய் பகவான் நம்ம ராசியிலே இருக்கார். பன்னெண்டாம் அதிபதி செலவீனத்தை கொடுக்குறவரே என்ன பண்ணுறாருன்னா நம்ம ராசிக்குள்ளே வந்துட்டு அப்போது வேலைக்காக நாம் வெளியூர் பயணமும் அதுக்கான வண்டி வாகனங்களை வாங்கிறது. நம்ம ராசிக்கு ஏழாம் அதிபதி. அப்போது ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல சம்மந்தப்பட்டு நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய காலமாகவும் இருக்குது. கணவரே நம்மளுக்கு இது வரைக்கும் ஒத்துழைப்பு கொடுக்கலாம், அவர் இதுமேல் ஒத்துழைப்பு கூடாது. நல்ல விஷயங்கள் வர்றதுக்கான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் துளாராசிக்கு இருக்கும். இயல்பாகவே நல்லா இருக்குது, அதை பற்றி சொல்லலாம், அது வேறு விஷயம். குருவோட பார்வை வாங்குறார் இந்த நேரத்தில். செவ்வாய் மங்களகாரகனால இந்த பார்வையெல்லாம் கிடைக்குது இவங்களுக்கான பா என்ன சொல்லுவாங்கன்னா எப்பவுமே கிடைக்காத ஒரு பாக்கியம் எல்லாம் கிடைக்க போகுது துளாராசி. இந்த அதிசாரத்தையும் குரு பகவான் இந்த நேரத்தில் எடுக்கும் பொழுதெல்லாம் நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம். வேலை மாற்றம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய சேஞ்சஸ் எல்லாம் கிடைக்க போகுது இந்த புரட்டாசி மாதத்தில். என்ன சாமி நாங்களே நொந்து நூடல்ஸ் ஆகி போய் கிடக்குறோம், திரும்பி திருப்பி எங்களை புரட்டி எடுக்கிறதே வேலையா? காலம் எல்லாருக்கும் ஒரு பொழுதாக செயல்படாது. சொல்லிங்கிற ஜோசிகாரும் நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமான்னு தெரியாமல் யோசனை பண்ணி, ஏன்னா கலியுகம் அவ்வாறு போயிட்டுருக்கு, வேகமாக எடுக்குது, எல்லாத்துலேயும் வேகம் எடுக்குது. தயவு செய்து புரிஞ்சுக்கணும். ஏதோ நான் எங்களுக்கு தெரிஞ்ச குருநாதர் கொடுத்ததை நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. நான் ஒன்றும் பெரிய மகானோ ஞானியோ கிடையாது. முன்னுரையில் கொடுத்ததை நாங்கள் சின்ன சின்ன தொகுப்புகளாக எடுத்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். துளாராசிக்கு நேரம் வந்துச்சு, ஒம்போதில் குரு வந்துச்சாலும் கிடைக்காது. ஏதோ சின்ன சின்ன பாக்கியங்கள் மட்டுமே இந்த கோச்சார ரீதியாக நாம் அனுபவிப்போம். ஆனால் இவர் குரு பகவான் அதிசாரத்தில் வாங்கும் பொழுதெல்லாம் உச்சம் பெற்று ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் ஸ்தானம் விருத்தி அடையக்கூடிய காலம் உருவாகுது.
உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் கிடைக்காமல் போனதெல்லாம் இந்த முறை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும் என்றால் பெரு துளாராசிக்காரங்களுக்கு பெனிஃபிட்டான அமைப்பு தான். காலத்தை கொடுக்கறதுக்கு வந்துட்டான்னு சொல்ல கூட சொல்லலாம். பாதகாதிபதி தான், அவர் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் கொடுத்து தான் ஆகணும். குரு பகவான் பாதகாதிபதி தான். உச்சம் பெற்றாலும் அவர் இரண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, நமக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழிலை பார்க்குறாரு, மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷனை பார்க்குறாரு. ஒரு மனிதனுக்கு கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். தகவல் தொடர்பு மட்டும் இல்லை என்றால் அவனுடைய வாழ்வாதாரமே இருக்காது. இன்றைக்கி தான் கம்யூனிகேஷன்லாம் வளர்ந்து போச்சு. அதுக்கு முன்னெல்லாம் கிடையாது. போஸ்டரில் போகிறது, நேராக போய் சொல்லிட்டு வர்றது, இந்த மாதிரி அன்றாட நிகழ்வுகளாக மாற்றிட்டாங்க. நாள் பட செய்ய வேண்டிய விஷயங்கள் வேகம் எடுக்கக்கூடிய காலமாக மாறி போச்சு. ஒரு நாள் இருந்து செய்ய வேண்டிய விஷயம் ஒரு செகண்டில் செஞ்சு முடிக்கிறான். அப்போது நம்மளுடைய விரைவாக எல்லாத்தையும் வேகம் எடுக்கக்கூடிய கண்மையை பெறுகின்ற காலமாக இருக்குது இந்த நேரத்தில். ஃபாஸ்ட்டாக வந்து ஃபாஸ்ட்டாக பிடிங்கிட்டு போயிடும். நாம் எதுவும் பண்ண முடியல. காலம் இந்த நாள் என்ன செய்யும் கோள் என்னை செய்யும், என்னை நாடி வந்த கோள் என்னை செய்யும், நாள் என் செய்யும் கோள் என் செய்யும். இறைவன் போல நாம நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும், எல்லாமே செய்யும். இந்த காலத்தில் இந்த கலியுகத்தில் எல்லாமே செய்யுது. பஞ்சபூதம் முதல் கொண்டு எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ணுது. நம்மளால் எதையுமே பண்ண முடியல. நாம் கம்முன்னு இருந்தால் கூட அதை ஆக்டிவேட் பண்ணிட்டு போயிடுது. சின்ன குழந்தைங்கள்லாம் செல்ஃபோன் நோட தெரியுது. எனக்கு செல்ஃபோன் இன்ன வரைக்கும் நோட தெரியல. எவ்வளவோ போராடி உழைக்கின்றேன், ஆனால் சரியான முன்னேற்றம் முன்னேற்றம் என்பதே வாழ்க்கையிலே இல்லைங்க. எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை. நம்ம முன்னோர்கள் அது மாதிரி வாழலை. இந்த எழுதுகிற நேரத்தில் தான், ஜோதிடத்தில் எழுதுகிற நேரத்தில் இப்போ வண்டி வாகனங்கள் இருக்கிற மாதிரி அப்போல்லாம் இல்லை. அது வேற. இந்த சமாச்சாரம்லாம் நிறைய வேறு. இதெல்லாம் நான் ஆய்வுக்கு எடுக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு நாளும் ஆய்வுக்கு எடுக்கிறேன். அவங்க சொல்லிட்டு போகிற நேரத்தெல்லாம் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருந்தது. இறை பற்றி மட்டுமே இருந்தது. அந்த நேரத்தில் இறைவன் இருக்கிறான் என்ற எண்ணங்கள் மட்டுமே தோன்றி கொண்டிருந்தது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் ஆலயத்தை வகுத்தார்கள். நம்ம ராஜராஜ சோழனாக இருக்கட்டும், பல்லவ மன்னர்களாகட்டும், அவங்க கட்டுறத்தந்தான் மாட்ட மாளிகை, கோழி கோழி கோபுரம்லாம் கட்டலாம். ஆனால் கோயிலையும் ஆலயத்தையும் குளங்களையுமே சீரமைத்தார்கள். ஏன்? நமக்கு வருகின்ற பின்னாடி வருகின்ற தலைமுறைகள், நமக்கு பின்னாடி வருகின்ற சந்ததிகள் எல்லாரும் நலமுடன் வாழ வேண்டும், இறை பற்றோட மிகுதியாக இருக்கணும். இறைவன் கொடுக்கின்ற வாழ்க்கை தன்மையை மாற்றுகின்ற இடமாக இந்த பரிகாரமே அதான். இறைவன் தான் ஆலயம்தான் பரிகாரம். இறை பற்றே பரிகாரம். ஒரே கடந்து வருவதும் பரிகாரம். எந்த சூழ்நிலையும் நாம் கடந்து வர வேண்டும், வேற வழியே கிடையாது. இதுதான் முதல்ல முதல்ல எடுத்துக்கணும். இறை நாமத்தோடு நாம் இறை பற்றோடு நாம் கடந்து வந்தால் எதுவும் சுலபமாக முடியும்.
மந்திரம் செஞ்செல்லாம் தந்திரம் இதெல்லாம் ஒரு டெம்பரவரி தான். சாலிட் நம்ம போடுற மாதிரி சேரடவுன் மாத்திர மாதிரி விக்ஸு மாத்திர மாதிரி அப்பப்போ போடுற இன்ஜெக்ஷன் மாதிரி தான். நாட்டு மருந்து மாரி நாற்பத்தெட்டு நாட்கள் குளிக்க வச்சு அதை சாப்பிட்டு நாம் நல்லபடியாக வாழணும். வாழ்க்கை முழுவதும் நம்மளுக்கு நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும். அப்போ இறைநாமத்தை எப்பொழுதும் சொல்லி கொண்டிருக்க வேண்டும். இந்த நா புரட்டாசி மாதமே துளாராசிக்கு இறைவனுடைய மாதமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். சூரிய பகவான் இடம்பெயர்ந்து நம்ம ராசிக்குள்ள நீச்சகதி பெறுவார். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. பதினோராம் அதிபதி ரோசிக்குள்ள நம்ம ராசிக்குள்ள வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. சூரியன் ஒளி மங்கிடாது, எப்பவுமே மங்காது, எந்த காலத்தை கொண்டும் மங்காது. நீங்கள் கவலையே படாது. நாம் தள்ளி இருக்கிறோம், அவ்வளோதான். சூரியனுடைய எப்பொழுதுமே நம்ம தள்ளி இருக்கிறோம், ஆனால் நம்மளுக்கான அமைப்பு எப்பொழுதும் உண்டு. இறை நாட்டத்தோடு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மாதம் வெற்றி பெறும். நல்ல வேலை அமைப்புகள் கிடைக்கும். நம்ம சுறுசுறுப்பெல்லாம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுறுசுறுப்பு எப்பவுமே இருக்க மாட்டோம். அறிவு சார்ந்த விஷயத்திலையும் நாம் முன்னேறிக்க போகிறோம். நம்ம முதலாம் அதிபதி நம்ம ராசிக்குள்ளே சம் புதன் பகவான் சம்பந்தப்படுவார். அப்போது புதனுடைய அறிவுத்தன்மையும் செவ்வாயுடைய வேகத்தன்மையும் எடுத்து நம்ம செயல் திட்டத்தை மாற்றி அமைக்க போகிறோம். நிறைய வேலைத்தன்மையெல்லாம் கொடுக்கும். வெற்றி வாய்ப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் தேடி வரும். சனி பகவானுடைய வக்ரகதியும் முடிஞ்சிடுச்சு, அதனால் பிரச்சனை கிடையாது. விரயத்தன்மை குறைஞ்சு ஆரம்பிச்சிடும் ஐயா. சூரிய பகவான் இடம்பெயர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. லாபாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் நம்ம முன்னோர்களுக்கு தரப்படும். அதனால தான் சொன்னோம், பதினொன்று தான் முன்னோர்களே ஜீவனம் என்று சொல்கிறோம் இல்லை. பத்தாம் இடம் ஜீவனம், அதுக்கப்புறம் யாரை நினைக்கணும்? எல்லாம் கிடைச்சிது, நம்ம மூதாதையரை நினைக்கணும். இதெல்லாம் நம்மளை வர வச்ச கடவுள் யார்? நம்ம மூதாதையர். சிவனுடைய அடிபாதம் என்று சொல்கிறோம். என்னத்துக்கு சொல்கிறாங்க? இந்த பாதத்தை நாம் வணங்கிட்டாலும் ஏழுமலையான் வெங்கடாஜலபதியுடைய நாமத்தை வணங்குவதும் நீங்கள் சென்று பொழுதெல்லாம் உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அந்த நீச்சகதி பெற்றிருந்த உடல் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். உடல் அமைப்பில் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும் சாமி, என்னால் முடியல சாமி, வேலை கூட போக முடியலன்றால எண்ணமெல்லாம் உருவாகும். அவர் நீச்சகதி சனியோட பார்வை, சூரியன் சம்பந்தப்படி எப்பொழுதும் இல்லாத சூரிய பகவான் மாறி பரிவர்த்தனை யோகம் பெறுவது. முன்பு இருந்தார் போல இல்லாத நிறைய விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்களை இப்போ நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. ஏதோ நான் வேலை செய்யாமே வேலை நடக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. நம்ம ரொம்ப நாளாக தேடி போன விஷயம்லாம் இப்போ தானாக தேடி வருதுன்ற எண்ணமெல்லாம் துளாராசிக்கு ஆப்பர்ச்சுனிட்டியான காலம். உடல் உபாதை என்பது இருக்கும் சாமி. பன்னெண்டாம் இடத்துல பட்டுனே இருக்கலாமான்ற எண்ணம் வரும். வெளியூர் பயணங்கள், சுற்றுலா தலத்துக்கு போகிற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலம் தேடி வரும். Good opportunity. சில இந்த சளி தொல்லை இந்த மாதிரி தொந்தரவுலாம் எப்பொழுதுமே இருக்கும். மனசு கொஞ்சம் லைட்டாக பாரத்தை கொடுக்கும்.
தாக்கம் என்பது எவ்வாறு இருந்தாலும் முழுமை பெறுகின்ற அமைப்பாக இந்த மாதம் இந்த குரு பகவானுடைய அதிசாரமும் இந்த நேரத்தில் நடக்க போத்தலையும் ஓரளவுக்கு சுபத்தன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. வேலையாகட்டும் வருமானமாகட்டும் கண்டிப்பாக இருக்கும் சாமி, கவலையப்படாது. ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. நல்லது நடக்கக்கூடிய காலம் தென்படக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக துளாராசிக்கு உண்டு. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் ஏழுமலையான் வெங்கடாஜலபதியை வணங்கி வாருங்கள். நன்றி, வணக்கம்.